மிஸ்டர் கோபால், அந்த பொண்ணை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
இல்ல மேடம், காடு முழுக்க தேடியாச்சு, எங்கேயுமே காணோம். பக்கத்து மலைக்கு ஆள் போயிருக்காங்க.
சீக்கிரம் தேட சொல்லுங்க.
Okay madam.
Mister Kasiram, அந்த பக்கம் புல்லு புதரு சந்து பந்து ஒரு இடம் விடாதீங்க, சல்லடை போட்டு தேடுங்க. ஓவர்.
யோ பிரகாஷ் அன்னைக்கு ராமன் சீதையை தேடி காட்டுல அலைஞ்ச மாதிரி இன்னைக்கு நான் என் வரத்தை தேடி லோலோன்னு அலையிறேன்யா.
சார், இந்த ஆள் மட்டுமா அலையறான், நம்மளையும் சேர்த்துல அலைய வைக்கிறான்.
எனக்கு என்னமோ அந்த பொண்ணு கிடைக்காதுன்னு தோணுது.
கிடைச்சிடுச்சு, என் வரலட்சுமியோட கொலுசு கிடைச்சிடுச்சு.
அட சண்டாளா, கேவலம் அந்த பொண்ணோட காலு கொலுசு கிடைச்சதுக்கே இந்த ஆளு இவ்வளவு சந்தோஷப்படுறானே, அந்த பொண்ணை தூக்கிட்டு போனவன் எவ்வளவு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கானோ.
முண்டகண்ணி டவுட்டே இல்ல, என் வரம் இந்த காட்டுக்குள்ளதான் எங்கேயோ இருக்கணும்.
சார்,
சார் கண்டுபிடிச்சிட்டோம், அவங்க மரப்பாலத்துக்கிட்ட இருக்காங்க.
அதோ அதோ என் வரம். வரம், ஓடி போயிடு, போயிடு, நீ போயிடு, போயிடு, தப்பிச்சு போயிடு, போயிடு, சீக்கிரம் போயிடு. ஏய், இப்ப பாம போடுங்கடா. வரம், நீ எதுக்கும் பயப்படாத. முடிஞ்சது அவன் கதை.
சார், நம்ம அனுப்பிச்ச நம்ம ஆளுகள்லாம் பிரிச்சுக்கிட்ட போய் சேர்ந்துட்டாங்களா சார்? இப்ப என்ன பண்ணலாம் சார்?
முன்னாடி வந்து எல்லாரையும் குதிக்க சொல்லு.
ஓகே சார், மந்திரி உங்க எல்லாரையும் பாலத்து மேல நின்னு குதிக்க சொல்லிட்டாரு. குதிச்சுருங்க கூட. ஓவர் சார்.
குதிச்சிடுங்க. ஓவர்.
சாப்பிடல?
சாப்பாட்டு ரோம எல்லாத்தையும் இவனே தின்னுடுவான் போல இருக்கு. ஒண்ணு இல்ல, நீ சாப்பிடு சாப்பிடு. நல்லா குடிச்சிட்டு விழுந்துட்டான்னா தப்பிச்சு போயிடலாம். ம்.
எல்லாத்தையும் நீயே குடிச்சிருவியா?
கொஞ்சம் வைக்கிறேன்.
வேணாம் வேணாம், நீயே குடி, மொத்தத்தையும் நீயே குடி.
குடிச்சிட்டு விழுந்துட்டா ஓடிடலாம்னு நினைக்கிறியா? அப்புறம் எனக்கு மட்டும் இல்லை, பப்பு கூட கிடைக்க மாட்டேன். ஏதாவது ஒன்று வந்து உன்னை தின்னுடும்.
இவன் குடி போதையில என்ன ஒண்ணும் பண்ணிட மாட்டானே.
சும்மா சொல்லக்கூடாது, அழகா தான் இருக்க.
அதனால
6ஆம் கிளாஸ் பாஸ் ஆயிருக்க, இது கூடவா புரியல?
என்ன செய்ய போற?
அதான் அதான் அன்னைக்கு ஏதோ சொன்னீங்க,
நான் என்ன சொன்னேன்?
உன்னை நான் ஏதோ பண்ணிடுவேன். நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், நீயும் யார்கிட்டயும் சொல்லாத. யார்கிட்டயும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இது பாரு, நீ தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்க.
தப்பு பண்றது தப்புன்னு எனக்கு தெரியும். ஆனா அது தப்பு இல்லாம பண்ணா தப்பே இல்லை.
உன்னை கையெடுத்து கும்பிடுற, என்ன ஒண்ணும் பண்ணிடாத.
நானும் உன்னை கும்பிடுறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
இப்ப என்ன நடந்தது? நீ என்ன எதுவும் பண்ணல?
உன்னை ஏதாவது பண்ணாதான் சரியா வருவேன்.
உன் எங்கடா சொல்லு, எப்ப கழட்டின? இது எதுக்கு எனக்கு போட்டு விட்ட? அபச்சாரம் அபச்சாரம். பப்பா கையால இல்ல, உன்னை நானே என்ன பண்றேன்னு பாரு. ஏண்டா நீ குடிச்சிட்டு என்ன ஏதாவது பண்ணலான்னு வேற யோசிச்சல? உன்னை சும்மா விட மாட்டேன்டா. எங்க ஊர் கபடி ஆட்டத்துல நான் தான் ஹீரோ தெரியுமா? எங்க மாவட்டமே அதிரம் இல்ல. எனக்கு நிறைய சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க. இதுதான் என் பவர். எப்படி இருக்கு என் புடி?
சூப்பரா இருக்கு.
ஏய் ரோரா.